Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பூ பொரியல் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாழைப்பூல அதிகப்படியான சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. இது வந்து நம்ம ரெகுலராக உணவில் எடுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா சுகர் லெவலை வந்து கண்ட்ரோலாக வச்சிருக்கும். அது மட்டும் இல்லை, உடம்புல அதிகப்படியான கொழுப்பு சத்துக்கள் உருவாகும் போது இது நீங்க ரெகுலரா எடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த கொழுப்பையுமே நல்லா கரைச்சி நம்மளோட உடம்ப மெயின்டைன் பண்றதுக்குமே இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். டயட் பண்றவங்க வாரத்துல ரெண்டு முறை இது வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நல்லா சின்ன சின்னதாக நல்லா பொடிசாக வந்து சாப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வேகிறதுக்குமே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பொடிசாக சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நீங்க மோர் கலந்த தண்ணியில வந்து நீங்க போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கலர் மாறாம இருக்கும். மோர் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல கொஞ்சமா வந்து மஞ்சள் தூளும் உப்பும் கலந்த தண்ணியில போட்டு நீங்க இதை வந்து கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்றதுனால அதோட கலர் வந்து மாறாம இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம லைட்டா வாஷ் பண்ணி ஒரு பிளேட்ல நான் மாத்தி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பொரியல் பண்றதுக்கு ஒரு கடாயில தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா இதுல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு அப்புறம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதுவுமே நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம், நீங்க சின்ன வெங்காயம் இருந்தா சின்ன வெங்காயம் வந்து யூஸ் பண்றது ரொம்பவே நல்லது. சின்ன வெங்காயம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டா ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, அந்த ஒரு ஃபிளேவருக்காக தான். ஸோ இப்போ இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா ஒரே ஒரு வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசா சாப் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருக்கிற வாழைப்பூ வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்க ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்கும். அதனால நல்லா வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நீங்க வாழைப்பூ வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணியில நல்லா வாஷ் பண்ணி சேர்க்கறதுனால தண்ணி வந்து அதிகமாக நம்மளுக்கு தேவைப்படாது. சப்போஸ் நீங்கள் வந்து ரொம்ப ட்ரை பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தண்ணி வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு தண்ணி வந்து இதில் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் அந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கல, சும்மா லைட்டாக மட்டும் தெளிச்சு விட போகிறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு மூடி போட்டு வச்சுட்டோம், சிம்மில் வச்சுட்டோம் அப்படின்னா அது சூப்பராக வந்து வெந்து வரும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சப்போஸ் வேண்டாம் அப்படிங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன்.
இப்போ நம்ம வந்து காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் இந்த மாதிரி நான் எதுவுமே சேர்க்க போறது இல்லை. ஏன்னா நான் பச்சை மிளகா அரைச்சி சேர்க்க போறேன். ஸோ அதனால மிளகாத்தூள் எதுவுமே நான் சேர்க்கல. வெறும் நம்ம மஞ்சள் தூள் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டுட்டு சிம் பண்ணி வச்சிருங்க. அது வந்து நல்லா வேகட்டும். இடையில ஒருவேளை தண்ணி பத்தலை அப்படிங்கிற பட்சத்துல லைட்டா மட்டும் தண்ணி தெளிச்சு விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஸோ இப்போ வந்து தேங்காய் கூட என்னெல்லாம் சேர்த்து அரைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய், பச்சை மிளகா, கொஞ்சமாக வந்து சீரகம் வந்து எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு பூண்டு பல்லு மட்டும் எடுத்துக்கோங்க, அதிகமாக வேண்டாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இதை வந்து நல்லா திரிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா தண்ணி ஊற்றிலாம் அரைக்கக்கூடாது, திரிச்சு தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து வாழைப்பூ வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கிறது பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சூப்பராக வெந்து வந்துருச்சு. ஏன்னா இது ரொம்ப நேரம் ஆகாது, வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். இப்போ அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய், பச்சை மிளகாலாம் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ ரொம்ப ஃபைனாக அரைக்காம இந்த மாதிரி திரிச்சு எடுத்துக்கோங்க. எப்பயுமே பொரியலுக்கு வந்து திரிச்சு போடும்போது தான் அந்த டேஸ்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதனால இந்த மாதிரி வந்து அரைச்சிக்கோங்க. ஸோ இப்போ வந்து தேங்காய் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடியிலிருந்து பெரட்டி விடுங்க. இப்போ வரைக்கும் நம்ம உப்பு வந்து சேர்க்கலை. ஏன்னா நம்ம வந்து தண்ணியில தான் உப்பு போட்டு நம்ம வந்து கழுவி போட்டிருந்தோம். ஸோ அதனால நான் வந்து இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ பார்த்துக்கோங்க, ஏன்னா எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அதை பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு கொத்தமல்லி இலை வேணும் அப்படின்னா சாப் பண்ணிட்டு கொஞ்சமாக அதை சேர்த்துக்கோங்க. சப்போஸ் வேணும்னா சேர்த்துக்கோங்க, நான் இன்னைக்கு சேர்க்கலை. ஸோ அவ்வளோதான். இது வந்து சூப்பராக வந்து வாசனையாக நல்லா ரெடி ஆயிருச்சு. அந்த கலருமே பாருங்க நம்மளுக்கு சேஞ்ச் ஆகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்கு. அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான டேஸ்டான வாழைப்பூ பொரியல் வந்து ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்க. வாழைப்பூவோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.